வெங்கு வெங்கு, டேய், நீ பெருசு சோறு சாப்பிடலையா? ம். ஆரன் தம்பி குட் மார்னிங். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா, இப்போ தான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஜூஸ் குடிக்கிறீங்களா? வெண்பொங்கல். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? உன் வார்த்தை உன்னோடு. ஜூஸ். வணக்கம் கேங் லீடர், வணக்கம். சாப்பிட்டீங்களா சார்? என்ன சாப்பிட்டீங்க? இல்லைக்கா சாப்பிடல. ஏன் என்னாச்சு? மணி பத்து மணி ஆக போகுது. ஜூஸ் குடிக்கிறீங்களா ரஞ்சித் ப்ரோ? ஆர்வம் தம்பி ஜூஸ். இன்னைக்கு வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். ஆ கண்டிப்பாக பண்ணுங்க, பார்க்குறேன். காலையிலேயே எழுந்த சரண் தம்பிக்கு ஒரு வணக்கம். என்ன சோறு என்ன குழம்புக்கா? வெண்பொங்கல் தம்பி, வெண்பொங்கல், சாம்பார், வடை, சுண்டல். இதில் வெண்பொங்கல் சாம்பார் மட்டும் தான் நான் வச்சேன். வடை சுண்டல் கடையில் வாங்கினது. சாப்பிட்டீங்களா நீங்கள்? வேணுமாக்கா? இந்தாங்க குடிங்க குடிங்க.
ஹாய் ரஞ்சித் ப்ரோ. லைவில் உள்ள அனைவரும் நலமா? வீட்டில் அனைவரும் நலமா? சரண் தம்பி, ஆரோன் தம்பிக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க தம்பி. வெண்பொங்கல் உறக்கம் வரும். அதான் தூக்கமாக வந்துச்சு, அதான் ஒரு மாதிரி இருந்துச்சு. அதான் சரி லைவ் போட்டுடலான்னு சொல்லிட்டு போட்டேன். யாருமே லைக் பண்ணல, அதான் அப்படியே சொக்குது. சரி தூங்குனா சரிப்படாது அப்படின்னு சொல்லித்தான். வாங்க மேடம், லைவ் டுகெதர் போகலான்னு பார்த்தேன். நீங்கள் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க, அதனால தான் போகல. தேவகுமார் ஹாய், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இல்லைல்ல வாழா, இல்லைல்ல வாழா. போயிட்டாங்களா? வெண்பொங்கல் வேகாத பொங்கல் என்று தின்னும் ஒன்றும் ஆளு குண்டா போனது போல தெரியவில்லை அக்கா. வெண்பொங்கல் வேகாத பொங்கல் என்று தின்னும் ஒன்றும் ஆளு குண்டானது போல தெரியல. என்னைய சொல்றீங்களா சரண் தம்பி? லைக் போட்டாச்சு, thank you. Devakumar சாப்பிட்டீங்களா? இப்போ போடுவோம். பிரியாமா வாடா, எப்படி இருக்கீங்க? நலமா சொல்லியிருக்காங்க. போயாச்சுல போயாச்சுலன்னு சொல்லிட்டு பெரும் சந்தோஷமா இல்லை துக்கமாக சொல்கிறீங்களா? ஹாய் சரண் அண்ணா. ரெண்டே வா அப்படின்னா ஏய் ரஞ்சித்து என்ன கமெண்ட் அது? ம் ஃபேஸ்லாம் காட்ட முடியாது, ஃபேஸ்லாம் கொலை வெறியாக இருக்கு. அதான் வீடியோவில் இருக்கே, வீடியோவில் இல்லாத ஃபேஸா? வீடியோலாம் ஃபில்டராக இருக்கும். எங்கே அட்டை கருப்பு. உங்கள் லைவ் வந்து உங்களை சொல்லாமல் உங்கள் பக்கத்து வீட்டுக்கு அவ்வளோதான். இதுவே உடம்பு வெயிட் போட்டது மாதிரிக்கு தான் இருக்குது. கொஞ்சம் குறைக்கணும் தம்பி. நல்லா வீட்டில் இருந்துட்டு கண்டது கலியதை சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு குண்டாயிடுச்சு. குறைக்கணும் குறைக்கணும். இது லைவ் டுகெதர். தண்ணி போட்டு ஐயோ. ராஜ் என்னப்பா எவ்வளோ வெயிட்டு? பத்து கிலோ. வெங்கு நீங்கள் இருப்பது குண்டா? அட கடவுளே. ஆமாம் தம்பி, உடம்பு வெயிட் போட்டுருச்சு, வேலையே பார்க்க முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது பாருங்க. இல்லைன்னா நேரம் கிச்சனில் இருப்பேன். கிச்சன் பாருங்க, ராஜ் சாப்பிட்டாச்சா? கேங் லீடர் சாப்பிட்டாச்சா? ம் இப்போ அன்பு தம்பி வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? வணக்கம் அக்கா. லைக். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் தம்பி. இப்போ தான் சாப்பிட்டு இன்னும் எந்திரிக்க கூட இல்லை. ராஜ் சாப்பிட்டீங்களா? சரணண்ணாட்டா அந்த டவுட் கேளு, லைவ் டுகெதர் கேளு. கரெக்டு தான், நீ தான் வரமாட்ற. இரு, நான் வேணா கட் பண்ணிட்டு போடவா? கட் பண்ணிட்டு உனக்கு லிங்க் அனுப்புகிறேன். எல்லாரும் லைவ் டுகெதர் போகிறேன் வாங்க. இருங்க.